ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது வீடியோ தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன எபிசோட் லாஸ்ட்டாக போட்ட எபிசோட் வந்து பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்டோரியோட கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இது நம்ம Demon King YouTube channel. So வந்து நம்ம வீடியோ வந்து வீடியோ போகலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோட் என்ன நினச்சி நம்ம சின்ன கிளான்ஸ் வந்து போட்டு காட்டுறாங்க. ஸோ தலைவன் பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஃபேமிலி எல்லாரையும் வந்து அவனே கொல்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கும். அதோட அந்த எபிசோட் டைட்டில் கார்டு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து ஆரம்பிக்கிற நேரத்தில் இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து குவின்யாங் அந்த யூனிவர்ஸ் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல மில்கி வேல பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனி அவங்களுக்கான ஒரு பேஸையே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உருவாக்கி இருப்பாங்க. அந்த இடத்துல மில்கி வேக்காகவே அந்த இடத்துல. ஸோ ஹீரோ அதை பார்த்துட்டு அந்த இடத்துல ஸோ இவங்க எல்லாருமே மர்டர் பண்ணிருக்காங்க, இதனால தான் என் லூ ஃபேமிலி எல்லாருமே வந்து தப்பு பண்ணிட்டு தான் தெரிய வந்துச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவனுமே பார்த்தீங்கன்னா அந்த மெயின் பேஸ் லூ ஃபேமிலியோட மெயின் பேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்துகிட்டு இருப்பான். அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெயின் பேஸில் இருக்கிற லூ ஃபேமிலி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு அந்த தப்பு பண்ண இருபது பேர், அப்பாவை தவிர இருபது பேர் எல்லாரும் இது பண்ணிருப்பாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல மெயினாக யாரா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து லூ யாங் ஜோதா இருப்பான். இவனை தான் வந்து ஹீரோ லாஸ்ட் டைம் வந்து பனிஷ் பண்ணியிருப்பான் அந்த இடத்துல எல்லாருமே. அந்த இடத்துல ஹீரோ கொல்ல கட்டுப்புல வந்துட்டு இருக்கிறவெல்லாம் பயந்துகிட்டு இருக்கான். இந்த இடத்துல வந்து ஸோ கிராண்ட் ஃபாதர் என்ன பண்ண போற இடத்துல ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு வந்து முறைச்சி பார்த்துட்டு அந்த இடத்துல. ஸோ ஹீரோக்கு மொத்தம் படுறது பார்த்தீங்கன்னா வந்து லூ யாங்ஸோ லூ யாங்ஸோ நீ இன்னுமே திருந்தலடா, லாஸ்ட் டைம் உன்னை தான் நான் பனிஷ் பண்ணேன், அப்போவுமே நீ திருந்தல, எல்லாரும் முன்னாடி பார்த்தா உனக்கு செகண்ட் சான்ஸாக ஒன்றே ஒன்று வந்து கொடுத்தேன், ஒழுங்கு முறை எங்கேருந்து பண்ணிட்டு நீ இன்னுமே வந்து திருந்தலை. ஸோ நீ வாழ்ந்த அந்த இரநூறு வருஷத்தில் மொத்தமாக பத்தாயிரம் இன்னசென்ஸ் வந்து கொண்டு இருக்க. நீ வந்து லூ ஃபேமிலியை வந்து அவங்க கண்ணில் அவனை மனத்தோலாம். ஆனால் விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனி அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காங்க. உனக்கு நான் கொடுக்குற தண்டனை மரணமா அப்படின்னு கொஞ்சம் அவனை நெத்தியிலே வந்து அவன் வெப்பனை வச்சு போட்டு சொல்லுவான். இதை பார்த்து லூ ஃபேமிலினா அரண்டு போய் பார்த்துட்டு இடத்துல. அடுத்து அப்படின்னா அவன் சிஸ்டர் எல்லா தப்புலையும் நீயுமே அவன் துணையாக இருந்த அப்படின்ட்டு அவளையுமே பார்த்தீங்கன்னா கொண்டு போட்டுருவான் அந்த இடத்துல. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க பண்ண தப்பு கேட்டு பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் அப்புறம் பார்த்தீங்கன்னா டெத்து அப்படின்ட்டு பேசிட்டு அவங்களுக்கான தண்டனைங்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து கொடுத்துட்டே வந்திருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்படி வந்து ஒருத்தர் கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல டெத்து ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆயிரம் இயர்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க தண்டனை இப்படி வந்து போய்கிட்டு இருக்க. ஸோ வந்து ஃபைனலாக பற்றி எல்லாரும் கொடுத்து உடனே அவன் சொல்லிட்டு அந்த இடத்துல so Lu family young generation எல்லாருமே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ லூ ஃபேமிலி எங்கேருந்து ஆரம்பிச்சு எவ்வளோ இந்த இவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்குங்கிறத பாருங்க. ஸோ அந்த லூ ஃபேமிலி ரூல்ஸ் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்கன்ற ஒரே காரணம் தான் உங்களோட வீக்காரங்கள வந்து நீங்கள் புள்ளி பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இன்னும் ஒரு முறை நடந்துச்சுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் டேரெக்டாக டெத்து தான் அப்படின்ட்டு இருந்தாலும் ஹீரோ மிரட்டிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ லூஃப் எங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தா கடைசியாக ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போகிறன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல எல்லாரும் முக்கியமான ஆளுங்க எல்லாருமே ஸ்டேஜில் இருக்கா. ஸோ இருக்கிற அந்த லூ ஃபேமிலி எல்லாருமே வந்து ஓகே கிராண்ட் ஃபாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து கிளம்ப நம்ம பார்பெட நம்ம அட்டுக்கா ரெண்டு பேரும் ரேஸ் நடங்க இந்த இடத்துல. ஸோ ரெண்டுமே கார் ரேஸில் யார் ஜெயிலாம் பார்த்துடுறான் அப்படின்னு விரி கொண்டு ஓட்டிட்டு போயிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்பெட பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்தோடனே ஹீரோ ரிப்போர்ட் பண்ணுறது அப்படின்னா அங்கிருந்து மறைஞ்சு போய்ட்டு அவன் வந்து ஆட்டோமேட்டிக் மோட்டில் போட்டு விடுவான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா பார்பெட சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த டாஸ்க் வந்து ஃபைனலாக வந்து முடிஞ்சு இதுக்கு வந்து மொத்தமாக எழுபது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அப்புறம் என்ன வருஷம் உங்கள் அப்பா அவர் வந்து கேமுக்காக வந்து கில்டுக்காக தான் வந்து கொலை பண்ணாரு. வேணும் அக்ரெசிவாக பண்ணலங்கிறது நம்ம ஒரு மெயில் போடல, அது வந்து ஒர்க் ஆயிடுச்சுப்பா, அவர் எதுவும் பண்ண வேணாட்டாங்க. இந்த இடத்துல வந்து பார்பிட்டா இல்லாதனால அப்படின்னா அவன் கார் பின்னாடி போவான். அட்டுக்காத பார்த்துன்னு வில்ல சிரிப்பு சிரிச்சு அதான் ஜெயிக்க போறணுமே கே கேட்க அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் வண்டி வேகமாக ஓட்டி போயிருக்கா. ஸோ அவன் வந்து இப்படியே போய்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஹீரோ சொல்கிறான், ஸோ எது எப்படி இருந்தாலும் நான் கண்டுக்க மாட்டேன், முதல்ல நான் ஸ்ட்ராங்காக வரதை பார்க்கணும், அப்போ தான் வந்து என் ப்ளூ ஃபேமிலி என்னோட உலகம் எல்லாத்தையும் நான் காப்பாற்ற முடியும், அதுக்கு சாசிட்டி தான் போனால். நெக்ஸ்ட் சீனில் ஜெயிக்க போகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்பிடா அசால்ட்டாக அந்த இடத்துக்கும் ஜெயிச்சிருப்பா, அட்டுக்காவும் தோத்துருப்பா, அவ்வளோ பார்த்தா அழுதுகிட்டு இருக்கா ஐயோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ இப்படியே வந்து போயிட்டு ஹீரோ பார்த்தா சாஸ் சிட்டிக்கு பார்த்தா வந்து போகணும். அங்கே போய் அந்த ஹெவன்லிட்டாக போகணும், புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நான் சீக்கிரமாக வந்து க்ரோத்தை வந்து ஏற்படுத்த முடியும் அப்படின்னு ஹீரோ போயிட்டு இருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் சீனில் வந்து சாஸ் சிட்டியோட என்ட்ரன்ஸ் வந்து வந்து ஹீரோ வந்து போயிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ இன்ஸ்பெக்டர் அவன் வரவேற்கிறதோ தனியாக ஒரு ஆளே வந்திருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைலாக் ஒருத்தன் சொல்ல ஆரம்பிக்கிற அந்த இடத்துல, சொல்லுங்க ஃபைன். ஸோ சாஸ் சிட்டி ரொம்பவுமே சேஃபானது, ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக எதுவுமே பிரச்சனை இல்லை, இந்த நேரத்தில் நம்ம பிரிய வேண்டிய நேரம் அப்படின்னு டைலான் சொல்லுவோம் பாருங்க. இதை கேட்டால் ஹீரோக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா வந்து இரநூறு வருஷமாக டைலான் வந்து ஹீரோ வந்து பாதுகாத்துட்டு இருப்பான் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா இவன் பண்ணி எல்லாத்தையும் நன்றி சொல்லுவான். ஸோ நீங்கள் இந்த இரநூறு வருஷமாக நான் பாதுகாத்தீங்க, ரொம்பவுமே நன்றி சீனியர் அப்படின்னு இடத்துல சொல்லுவான். ஸோ இந்த இடத்துல நம்ம பிரிய போகிறோம், நீங்கள் அவங்கள பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போக இந்த இடத்துல டைலான் போகும்போது சொல்லுவான், ஸோ ஜூனியர் பிரதர், ஸோ வந்து பத்திரமா நல்லா ட்ரைன் பண்ணுங்கன்னு இருக்கா. இதை கேட்டு ஹீரோக்கும் சின்ன சிரிப்பு. ஏன்னா வந்து கிங் வேப்போட ஃபஸ்ட்டு ஹீரோக்கு முன்னாடி டிசிப்ளின் பார்த்தீங்கன்னா டைலான் தான். ஓகே சீனியர் ஹீரோ சொல்லுவான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து டேட்டா போயிட்டு இருக்கான், நான் சீக்கிரமாக வந்து பிரேக் த்ரூ போனேன், அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என் மாஸ்டர் நான் போய் பார்த்தாகணும்ப்பா அப்படின்னு இடத்துல வந்து மாஸ்டர் பார்க்கறதாக போயிட்டு இருப்பான். அந்த இடத்துல அவரோட இடத்துக்கு போயிட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ உள்ள போனோட ஹீரோ வந்து சரியா இருக்கு, மாஸ்டர் இது என்ன அது மாஸ்டர் கேட்டாரு, டேய் இது எல்லாமே சீக்கிரம் டெக்னிக்கா, நீ வந்து சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ரிலீம் பிரேக் த்ரூ பண்ணல, அதுக்காக உனக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றாறு நார்மலான டெக்னிக் வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ நார்மல் டெக்னிக் நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அதை தாண்டி ஒரு சுப்பீரியரான டெக்னிக்கை நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டெக்னிக்கை பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ சுற்றி வர மாதிரி பாருங்க அந்த இடத்துல. ஸோ அந்த சுப்பீரியரான டெக்னிக் என்ன அப்படின்னா கோல்டு லா ஸ்பேஸ் லா ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணுற மாதிரியான ஒரு டெக்னிக் டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ ஹீரோ வந்து இந்த டெக்னிக்கை பார்த்துட்டு ஸோ இந்த டெக்னிக் இந்த டெக்னிக் கண்டிப்பாக எனக்கு சூட் ஆகும். ஸோ என்னோட கோல்டு லா கோல்டு நான் திறமையாக கோல்டு நான் நல்லா புரிஞ்சிக்க முடியும், அது கூட மட்டும் நான் அந்த ஸ்பேஸை மட்டும் நான் வந்து அது ஒன்றா மெர்ஜ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதனோட பவர் ரொம்பவுமே அதிகமாகிட்டு கண்டிப்பாக இது எனக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டா. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த டெக்னிக்கை உருவாக்குனது பார்த்தீங்கன்னா சீனியர் ஸோ ஹீரோ டோடஸ் அப்படின்ற மாதிரி வந்து இவர் பார்த்தா கோல்டன் ஆன் சேஞ்ச் வந்து சேர்ந்து வராமல் அவர் ரொம்பவுமே சக்திசாலியாக இருந்த இந்த ஒரு டெக்னிக் அப்புறம் கண்டிப்பாக இந்த பார்த்து எனக்கு கண்டிப்பாக கல்டிவேஷன் நல்லா உதவும் நான் நம்புறேன் அப்படின்ட்டு இருக்க ஹீரோ பார்த்து வந்து பண்ணிருக்கான். மாஸ்டர் பற்றி சந்தோஷப்பட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ ப்ராக்டிஸ் பண்ணுறதை பார்த்துட்டு ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நான் வந்து வந்து கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பண்ணுறான். ஸோ ஹீரோ நினைக்கிறான், ஸோ இந்த த்ரோனில் உட்காந்துற என் மாஸ்டர் கிங் இம்மார்டல் லெவலில் இருக்கார், ஸோ நான் சீக்கிரமாக வந்து இம்மார்டல் லெவலில் வந்து பிரேக் த்ரூ பண்ணி அவனு ஹீரோ வச்சிருக்கா. ஸோ ஹீரோ இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து அந்த டெக்னிக் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, படிச்சு வந்து படிச்சு புரிய ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் மாஸ்டர் கூப்பிடும் ஹீரோவும் பார்த்தா வந்து அதெல்லாம் சைட்டாக ஒரு இடத்துல மாஸ்டர் வந்து வாடா உட்காரா அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தா அந்த இடத்துல வந்து போக ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ மாஸ்டர் உங்ககிட்ட அவனு கேட்கணும். ஸோ மொத்தமாக அந்த டெக்னிக் எவ்வளோ ஆச்சு மாஸ்டர் கேட்டு, ஒன்றும் இல்லை எயிட் பில்லியன் அப்படின்னா எயிட் பில்லியன் ஹீரோ சொன்னா மாஸ்டர் அதிகபட்சம் நான் ஒரு மிஷினில் எடுத்ததே ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன், இவ்வளோ அமௌண்ட் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது சரிதானா அப்படின்னு ஹீரோ கேட்க, டேய் நீ ஒன்லி டிசிப்ளின்ரா, உனக்கு வந்து நான் சம்பாதிச்ச காசு செலவு பண்ண நமக்கு என்னடா பண்ணுறது, ஸோ நீ நல்லா பவர்ஃபுல்லாக ஒன்று லிங்க் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோக்கும் ஒரு பக்கம் ரொம்பவுமே சந்தோஷம் இந்த இடத்துல. ஸோ இவ்வளோ சந்தோஷம் இப்படி ஒரு மாஸ்டர் கேட்க ரொம்ப கொடுத்தீங்கன்ட்டு. ஸோ ஹீரோ பண்ணால் அந்த இடத்துல ப்ராப்பராக பார்த்தா ஒரு மாஸ்டருக்கு உண்டான மரியாதை பார்த்தா கொடுவாரு அந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ வந்து முட்டி போட்டு வந்து மாஸ்டர் வந்து வணக்க ஆரம்பிச்சோம் பேசுறாங்க. ஸோ உங்களோட அந்த கைண்ட்னஸை கண்டிப்பாக நான் வந்து எப்பவுமே வந்து ஞாபகத்தில் வச்சிருப்பேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவருக்கோ சரியான சந்தோஷம் இந்த இடத்துல. அவர் அடிக்கிற சரக்கு பாட்டில் தூக்கி ஹீரோ போட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சுட்டு அப்படியே வந்து என்ஜாய் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணாங்க அந்த இடத்துல. ரெண்டு சுப்பீரியரான லா, ஸோ டைம் லா அப்புறம் ஸ்பேஸ் லா, மற்ற இருக்கிற எட்டு லாவுமே பார்த்தீங்கன்னா செகண்டரி லா. ஸோ இந்த சுப்பீரியர் லாவில் கண்டிப்பாக கூட வந்து செகண்டரி லாவை தான் கம்பைன் பண்ணி ஆகணும். ஸோ இந்த வகையில் எனக்கு கண்டிப்பாக ஸ்பேஸ் அண்ட் கோல்டு கண்டிப்பாக வந்து சூட்டபிள் ஆகும். இதை மட்டும் நான் மாஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் வந்து ஸோ ஒரு வெனரபிள் இம்மார்டலாக வந்து மாற முடியும். ஸோ இந்த டைம் லா ஸ்பேஸில் இந்த மாதிரி கம்பைன் பண்ணுறவங்களோட பவர் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் ரெண்டு சுப்பீரியர் லாவுமே ஒன்றா கம்பைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக கோல்டு ப்ளஸ் ஸ்பேஸ் இது எனக்கு சூட்டபுளாக இருக்குன்ற. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ட்ரைன் பண்ண வந்து ஆரம்பிச்சு கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுறது புரிஞ்சுக்கிட்டே இருந்தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஹெவன்லி நவீன் ஹெவன்லி டேபோ இதை பற்றி நான் வந்து நான் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேன். என்னோட கோல்டன் ஆன்ஜெயினோட திறமையால் கண்டிப்பாக நான் கோல்டில் வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்க போகிறது அப்படின்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஹெவன்லி டேபோட அடுத்தடுத்த பிரிண்டிங்ஸை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஸோ வந்து அவங்க சீரியல் பார்த்தீங்கன்னா வந்து லூயாங் அவன் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் மூவாயிரம் வருஷம் ஆச்சு நூற்றி எட்டு மிஸ்ட்ரி ஆஃப் ஸ்பேஸை புரிஞ்சுக்க அப்படின்ட்டு. ஸோ ஆனால் வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா கோல்டன் ஒரு பக்கம் ட்ரைன் பண்ணிட்டு இருக்க அந்த பீஸ்ட்டு கார்டை, அப்புறம் நம்ம வந்து நம்ம வெனம் சுட்டு அது ட்ரைன் பண்ணுறதுக்கு ஹீரோ ட்ரைன் பண்ணுறோம். ஸோ இப்படியே அந்த மூணு பேரோட ட்ரைனிங் கம்பைனான ட்ரைனிங்கால் என்னால் இன்னுமே கல்டிவேஷன் சீக்கிரமாக பண்ண முடியும்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ நெக்ஸ்ட் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிங் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா வந்து வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கோல்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு அவரோட டிசிப்ளின்ஸில் ஜஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வியூசியோட ஸ்டூடெண்ட்ஸ் இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் வந்து thank you master அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. டேய் அந்த லுங் ஃபெங் அவனுமே அப்படின்னு வந்து ஸோ இந்த ப்ரீமியர் ப்ரீமினரி ஸ்பேஸ் அந்த ஸ்பேஸில் அவனுமே இருக்கான்டா, அவனுமே டொமைன் லாட் தான் உன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல கூட ரொம்ப பேசுறாங்க. டேய் அவன் என்ன தான் டொமைன் லாடா இருந்தாலும் வெறும் ஸ்கை பிரிட்ஜில் செவன்த் லெவல் மட்டும் தான் பாஸ் பண்ணிருக்கான், அவெல்லாம் அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாதுடா அப்படின்ட்டு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ நான் மற்ற எல்லா டொமைன் லாடுமே டென்த் லெவலில் நாங்கள் வந்து பிரேக் த்ரூ பண்ணுறோம், அவன் வீக்கான அவெல்லாம் வந்து மாஸ்டரோட ஸ்டூடெண்ட்டாக டிசிப்ளினாக தகுதி இல்லைன்னு நம்மளுக்கு உடனே ஹீரோனுக்கு வந்து ஒரு மென்டல் அட்டாக் ஒன்று போட்டு விட்டு அந்த இடத்துல. ஸோ நீ என்ன தான் வந்து சீனியராக இருந்தாலும் வந்து என்ன புள்ளி பண்ணுற அளவுக்கு உனக்கு தகுதி இல்லை, உனக்கு சீக்கிரமாக நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு ஹீரோ போய்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மென்டல் அட்டாக் வாங்கணும் சரியான டென்ஷன் வந்து ஹீரோ மேலே கொலவரில் இருக்காங்க அந்த இடத்துல. பார்ட்ட சொல்லிட்டு இருப்பேன் அந்த இடத்துல, டேய் என்னதான் நீ வந்து ஒரு டொமைன் லாடா இப்போ இருந்தாலும் ஸோ மற்ற டொமைன் லாடா கம்பேர் பண்ண உன் பவர் பல மடங்கு அதிகமாக இருக்கு அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ண போகிறோம் இருக்க, ஒன்றுமே இல்லை, முதல்ல ஸ்கை பிரிட்ஜுக்கு வந்து போகிறேன், அடுத்த லெவல் பிரேக் த்ரூ பண்ணுறேன், அதுதான் அடுத்த வேலை அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ நான் சீக்கிரமாக பிரேக் த்ரூ பண்ணுறது மூலியமாக எனக்கு நல்ல ஏதாவது ஆஃபர் காத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஹீரோ பார்த்தா வந்து ஸ்கை பிரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல போய் வந்து ஹீரோவாக ஸ்கை பிரிட்ஜுக்கு போக ஆரம்பிக்க அந்த இடத்துல ஒரு welcome பண்ணுறதுக்கு மில்லர் இருப்பார் இந்த இடத்துல. ஈவோ லிங்ஃபெங் இப்போ எத்தனை லெவல் பிரேக் த்ரூ பண்ணுறதா நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மில்லர் கேட்க ஹீரோ உடனே சொல்லுவோம், இருக்கிற எல்லாருமே சப்ரஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து பிரேக் த்ரூ பண்ணி அப்படிங்கிறது மட்டும் என்னால் புரியுது அப்படின்னு இருக்கேன். இந்த இடத்துல எல்லாருமே வந்து இந்த இடத்துல பார்த்துருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சில்வரு, நம்ம போரானு, நம்ம மாட்டுக்கோமா எல்லாருமே இருக்காங்க அந்த இதில் பேசணும் இதில். ஸோ வந்து இந்த எட்நூறு வருஷத்தில் நம்ம டைலான் இருப்பான் பார்த்தீங்களா? ஸோ டைலான் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எயித்தில் வந்து பிரேக் இருப்பான், மற்ற எல்லாருமே செவன்த் லெவலில் இருக்கும். அவனை சப்ரஸ் பண்ணுறது யாரும் வரமாட்டாங்க, நான் பெட் பண்ணுறேன் அப்படின்னு சில்வர் பெட் பண்ணிருக்கேன். அந்த இதில் உடனே பார்த்தா அந்த லுங்ஃபிங்கோட இமேஜ் அப்பீர் ஆன உடனே போறான்னு சொல்ல இடத்துல அவனை சப்ரஸ் பண்ண ஒருத்தன் வந்துட்டான் போலே, பெட்லாம் தேவையில்ல, கண்டிப்பாக அவன் பண்ணுவான் இருக்கா. நெக்ஸ்ட் எல்லாரும் பார்த்துக்கிட்டு அந்த இடத்துல போறான்னு சொல்லிருக்கான். ஸோ கண்டிப்பாக அவன் இந்த லெவலுக்கு இந்த எப்போ இந்த டைம் எந்த பவரை கொண்டு வந்திருக்கான் தெரியல அப்படின்னு எல்லாருமே அவளை பார்த்துருக்கா. உடனே அடுத்த ஸ்க்ரீன்ல இருந்து இந்த இடத்துல நம்ம வந்து நம்ம மேனேஜரு நம்ம கிங்கே அவங்க பார்த்துருக்க அந்த இடத்துல. ஸோ இப்போ மட்டும் வந்து லுங்ஃபெங் வந்து அடுத்த லெவலில் சீக்கிரமாக பிரேக் த்ரூ பண்ணனா நிறைய பேரோட பார்வை மேலே படும், அவனுக்கு நிறைய பேரோட டிசிப்ளின் ஆகிற சான்ஸ் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்ற சொல்லுங்க. அவன் எத்தனை லெவல் பிரேக் த்ரூ பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கிங்கே இருக்கானுங்க. கிங்கே எப்போ சொல்ல எதுவும் சொல்லாமல் இருக்கா. அவன் சொன்ன சொல்லுவான் அட்லீஸ்ட் அவன் நைன்த் லெவல் இல்லை வந்து ஒரு டென்த் லெவல் கிட்ட ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிங்கே சொல்லுவார், அவன் அதோட நிறுத்துவான்னு எனக்கு தோணல அப்படின்னு சொல்லுவார் பாருங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கா அவன் சொல்லவே தேவையில்ல, அவன் ஈஸியாக பார்த்தீங்கன்னா எயித் லெவல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொண்டு பாஸ் பண்ண அந்த ஸ்க்ரீனில் எயித் லெவல் லிங்க் பாஸ் பண்ண வந்து இவங்க எல்லாத்துக்கும் சரியான சந்தோஷம். ஹீரோ பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து போயிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ ரேங்கிங் லிஸ்ட்டில் இருக்கும். அது எயிட் லெவல் பிரேக் த்ரூனா அடுத்து ஹீரோ போவான். ஸோ அப்படியே ஹீரோ வந்து அடுத்ததாக ஒரு பாட்டில் இருப்போம், அப்படியே எயித்தில் வந்து நைன்த் லெவலு அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல போரானுக்கும் சந்தோஷமா இருக்குங்க. இருந்தாதான் போரான் காம்படத்தில் இருந்தால் அவன் சந்தோஷ சந்தோஷம் தான். அந்த இடத்துல நெக்ஸ்ட் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இப்போ எப்பறம் இந்த லெவலுக்கு பவர்ஃபுல் ஆகணும் வெறும் எட்நூறு வருஷத்துல அப்படின்ட்டு கூட இது எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு ஸ்கை பிரிட்ஜில் யாராலையும் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ இப்படியே வந்து அடுத்ததாக போக அடுத்தது எயித்துலேருந்து நைன்த்து போயிடறான், நைன்த்துலேருந்து டென்த்தையே பார்த்து கிட்டத்தட்ட வந்து ரீச் பண்ணிருக்கான், லெவன்த்துமே போயிடறான். இதை பார்த்தா மேனேஜர் வந்து நம்ம கிங்கே முறைக்க அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கிங்கே எப்போ சொல்லுவார் அந்த இடத்துல, டேய் அவன் இந்த லெவலுக்கு பண்ணுவான்னு எனக்கு எப்படி தெரியும், நானே இதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிங்கே பின்னொரு விஷயம் சொல்லுவார், எனக்கு தெரிஞ்சு உன்னோட மாஸ்டர் ஸோ வந்து வெனரபிள் ஸோ வந்து நைன் காஸ்மிக் சேஜ் அவரே பார்த்து நான் வந்து கண்டிப்பாக வந்து லிங்ஃபிங் டிசிப்ளின் எடுத்துக்க ட்ரை பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேனேஜர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் மேனேஜர் வந்து ஆமாம் கண்டிப்பாக இப்படி ஒரு ஸ்டூடெண்ட் பட் வந்து காஸ்மிக் சேஜ் கிடச்சா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ ஃபியூச்சர் வியூசியை கண்டிப்பாக என்னால் காப்பாற்ற முடியுன்ற அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துருக்கேன். என்னடா நான் ஹீரோ பற்றின வந்து லெவன்த் லெவல் பிரேக் பண்ணிட்டேன், இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியிலேயே எந்த டொமைனில் டுவெல்த் லெவலில் பிரேக் த்ரூ பண்ணதாலும் டுவெல்த் லெவலுக்கு போகலாம். ஸோ ஹீரோ மட்டும் இதை ஜெயிச்சிடும் அப்படின்னா கொய்யால ஹிஸ்ட்ரியிலேயே வந்து ஒரு ரிமார்க்கபிள் ரெக்கார்டாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு கார்டன்ஸ் இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக எந்த டொமைனோட வந்து இங்கே இந்த இந்த லெவலில் பிரேக் த்ரூ பண்ணதில்ல, உன்னை நான் கண்டிப்பாக அதை பிரேக் த்ரூ பண்ணி இந்த ஹிஸ்ட்ரியை வந்து உருவாக்க விட மாட்டேன், என்னோட ஹையஸ்ட் ஸ்கில்ல பாரு அப்படின்ட்டு கொய்யால தான் டிவைன் வெப்பன் டிவைன் ஸ்டாப் இருக்குல்ல அந்த வெப்பன் நைன்த்து ஃபார்மை பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா உருவாக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸில் கம்பைன் பண்ணுறோம் அது பார்த்தீங்கன்னா ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்வாடாக பார்த்தா வந்துக்கிட்டு இருக்கா. அந்த ஸ்வாடை பார்த்து ஹீரோக்கும் சரியாக இந்த இடத்துல இம்மாட்டிலே இதில் தோற்று போயிடுவாங்க, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த ஸ்வாடை வந்து கொண்டு வந்துருக்கு. உடனே அந்த ஸ்வாடை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கொஞ்சம் தம்பியாக இருந்தான். ஸோ இப்படியே வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் ஆரம்பிச்சு போயிட்டு ஸோ ஹீரோ என்னதான் வெப்பன் வச்சு அடிச்சாலும் பட் ஒன்றுமே வேலைக்கு ஆகல. அந்த ஸ்வாடோட பவர் வந்து பயங்கரமாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ ஹீரோ ஃபைட் பண்ணும்போது சொல்லிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ என்னதான் அந்த ஸ்வாட் வந்து பவர்ஃபுல்லாக இருந்தாலும் நைன்த் லெவலில் இருந்தாலும் இவ்வளோ வருஷம் கடுமையான ட்ரைனிங் வந்து நான் வந்து நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், என்னோட பவர் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக நான் இந்த இடத்துல தோக்க மாட்டேன்னு ஹீரோ வெப்பன் வச்சு அடிக்கணுங்க. இந்த இடத்துல வந்து சுற்றிக்கிட்டு எல்லாருமே அடிச்சு ஒட்டச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே இவனோட ஃபைட் ரொம்ப இன்டென்ஸாக பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்பேஸை கிராக் விடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸோ அதில் கண்டிப்பாக அது வந்து இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா அந்த இதில் இருக்கிற ரோபோட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாடை அட்டாக் பண்ண. ஸோ கண்டிப்பாக நான் அந்த இடத்துல தோக்க மாட்டேன் ஹீரோ வச்சு அட்டாக் பண்ணுறான். இந்த இடத்துல ரெண்டு பேரும் அட்டாக் நேருக்கு நேராக பார்த்தீங்கன்னா மோதிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ என்ன பண்ணுறான், அவனோட வெப்பனை ஸ்ப்ளிட் பண்ணுறான். அந்த இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட் அட்டாக் பண்ணுறான். அந்த நைன்த் லெவல் ஸ்வாட் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட வருது. அதுக்குள்ளேயே அந்த ரோபோட்டை கொன்றுவான். அந்த இடத்துல ஹீரோ அவனோட பவரை வச்சு அந்த ரோபோட் செத்தனால அந்த ஸ்வாடை மறைஞ்சு போச்சு. இல்லை அப்படின்னா ஹீரோ அந்த கெட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா செத்துருப்பாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஹிஸ்டரியில மொத முறையாக கொஜால ஸ்கை பிரிட்ஜோட டுவெல்த் லெவலில் பார்த்தீங்கன்னா பிரேக் த்ரூ பண்ணி வந்து வெற்றிகரமாக வந்து வந்துட்டு இதை பார்த்துலாம் மிரண்டு போயிட்டு இருப்பானுங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது கைஸ். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா லீடர் போர்டு ஃபர்ஸ்ட் வந்து வந்து முடிச்சிருப்பாங்க இந்த இடத்துல. அதோட இந்த எபிசோட் முடிஞ்சு ஸோ வந்து அடுத்த எபிசோடோட ப்ரிவ்யூ பார்த்தீங்கன்னா வந்து ஆட் பண்ணுறேன், அதையும் வந்து பார்த்துட்டு போங்க. ஸோ அடுத்தடுத்த எபிசோட் நான் சீக்கிரமாக வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ தான் கொஞ்சம் வந்து நான் ஃப்ரீயாக நான் எக்ஸாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இல்லை ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து யாரையோ மீட் பண்ணுற மாதிரி தான் காமிச்சு அதோட பார்த்தீங்கன்னா இது வந்து முடிக்கிறாங்க. ஸோ என்னடா மாப்பிள்ள என்னடா ஆச்சுன்னு எக்ஸாம்லாம் வந்து முடிஞ்சிட்டேன்பா. இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஃப்ரீயாக ஆகிட்டேன், ஓரளவுக்கு மைண்டு ஓகே, ஒரு ரெஸ்ட்டு வந்து கிடைச்சது. ஸோ சீக்கிரமாக வந்து அதனோட கரண்ட் வந்து நான் முடிச்சிடறேன். இந்த என்னன்னா பிடிடிஎஸ் என்னடா கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவே நான் வந்து அஞ்சு டைமுக்கு வந்து அப்லோட் பண்ணேன். லாஸ்ட்டாக ரெண்டு வீடியோ வந்து அது இருக்கும். ஒன்றுத்தில் ஒரு முக்கியமான கண்டென்ட் வந்து இருக்கும், இன்னொருத்துல முக்கியமான கண்டென்ட். ஸோ ரெண்டுத்தையுமே என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் காப்பிரைட் பிளாக் இஷ்யூ வருது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படி பண்ணலான்ட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். செகண்ட் சேனல் என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ செகண்ட் சேனல் அந்த அளவுக்கு கொஞ்சம் ரெண்டுத்தையும் சைமல்டேனியஸாக மெயிட் பண்ண மெயின்டைன் பண்ண முடியுன்றது வந்து எனக்கு வந்து தோணலை. ஸோ அதனால் என்ன பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா, இந்த டேல்ஸ் ஆஃப் டிமன் கார்ட்ஸ் வந்து மெயின் சேனலில் மாற்றிடலான் இருக்கேன். ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம செகண்ட் சேனலில் ஒரு ஏழு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ போட்டுருக்கோம், B T D S season one two four. So போட்டு காப்பிரைட் எந்த இஷ்யூவும் வரல. ஸோ இப்போ மெயின் சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த ஷாலோ ஸ்டார், அதுக்கப்புறமா மெயினாக வர current anime plus Tales of Demon Gods ஒரே எபிசோட் கொய்யால ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ, இது வரைக்கும் நாற்பது எபிசோட் கவர் பண்ணுறோம். நாற்பது ஒரே எபிசோட்லேருந்து மெயின் சேனலில் போட்டு ஸோ வந்து டேல்ஸ் ஆஃப் டிமன் காட்ஸை மெயின் சேனல்லே வந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்ற ஒரு ஐடியாவுக்கு வந்து வந்துட்டேன். இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு போங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஏழு மணிக்கு டேல்ஸ் ஆஃப் டிமன் காட்ஸ் நாற்பது எபிசோடு ஒன்றா ஒரே வீடியோவில் வந்து இறங்கும், ரெண்டரை மணி நேரம் வீடியோ. ஸோ பார்க்காதவங்க பாருங்கள், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ த்ரோன் ஆஃப் சீல் என்னடா கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாக என்ன முடிஞ்ச பண்ணுறேன் நண்பா. ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க.
கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.